சிங்கமும் சிங்கமும் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப நடுவுல நரி நுழைஞ்சது மாதிரி மதில் சுவருக்கும் அகழிக்கும் மத்தியில எத்தனையோ அதிசயங்கள் காத்துட்டு இருக்கும். தளபதி அன்னைக்கு செஞ்ச காரியத்தினாலதான் கண்ணபிரானும் கமலையும் வாக்குவாதம் செஞ்சுட்டு இருந்த அதே சமயத்துல அரண்மனை அந்தப்புறத்துடைய முன்வாசல் மண்டபத்துல அமர்ந்து மகேந்திர பல்லவருடைய பட்ட மகிழ்ச்சியான புவன மகாதேவியும் மாமல்லர் நரசிம்மரும் தளபதி பரஞ்சோதியும் வார்த்தையாடிட்டு இருந்தாங்க. தேவி, போன எட்டு மாசங்களா இந்த கோட்டைக்குள்ள அடைபட்டு கிடக்க நேர்ந்ததுனால குமார சக்கரவர்த்தி ஓயாம குறைப்பட்டுட்டு இருக்காரே. அவர் அப்படி குறைப்படுறதுக்கு எந்த காரணமுமே இல்லை. கோட்டை, மதில், நகரம் எல்லாத்தையும் நான் நல்லா சுத்தி பார்த்துட்டேன். இந்த காஞ்சி கோட்டைய ஏறக்குறைய புதிய கோட்டையாகவே செஞ்சிருக்காரு. தேவேந்திரனும் விருத்திராச்சுரனும் சேர்ந்து படையெடுத்து வந்தா கூட காஞ்சி கோட்டைக்குள்ள புக முடியாது. வாதாபி புலிகேசியும் தலைக்காட்ட துர்விநீதனும் என்ன செஞ்சிட போறாங்க அப்படின்னு தளபதி பரஞ்சோதி சொன்னாரு. ஓ, கோட்டையை அவ்வளவு பலப்படுத்த மாமல்ல என்னென்ன காரியங்கள் செஞ்சிருக்கா? நீ தான் எனக்கு சொல்லணும். பரஞ்சோதி, மாமல்ல எனக்கு எதுவுமே சொல்லறதில்ல. அந்த புறத்துக்குள்ள அடைபட்டு கிடக்க வேண்டிய அபலை ஸ்திரீக்கு யுத்த விஷயங்கள் என்ன தெரிய போகுதுன்னு அவருக்கு எண்ணம் அப்படின்னு சொன்னா மகேந்திர பல்லவரோட பட்ட மகிழ்ச்சி. அம்மா, அந்த புறத்துல அடைபட்டு கிடக்கிற அபலை ஸ்திரீ உண்மையில நீங்களா? நான் தானே பெண்ணிலும் கேடானவனா கோட்டைக்குள்ளேயே அடைபட்டு கிடக்கிற. மகேந்திர பல்லவர் இப்படி என்னை வஞ்சிப்பார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மாமல்லர் கைகளை பிசைஞ்சுக்கிட்டாரு. குழந்தையே, உன் தந்தையை பத்தி எதுவும் சொல்லாத. அவர் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அது முன் யோசனையுடனும் தீர்க்க திருஷ்டியுடனும் தான் இருக்கும் அப்படின்னு புவன மகாதேவி சொல்றதுக்குள்ளேயே பரஞ்சோதி குறுக்கிட்டு, உண்மை தேவி, உண்மை. மகேந்திர சக்கரவர்த்தியை போல மதிநுட்பமும் முன் யோசனையும் உள்ளவங்களை ஈரேழு பதினாலு உலகத்திலும் காண முடியாதுன்னு நான் சத்தியம் செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. ஒருத்தருக்கு ரெண்டு பேரா சேர்ந்துட்டீங்க இல்லையா? அப்படின்னா நானும் உங்க கூட சேர்ந்துக்கிறேன். மகேந்திர பல்லவர் ரொம்பவும் முன் யோசனையோடு காரியங்களை செய்யறவர் தான், சந்தேகம் இல்லை. ஆனா அவரோட தந்தை சிம்ம விஷ்ணு மகாராஜா இன்னும் அதிக முன் யோசனை உள்ளவர். அதனாலதான் அவர் துர்விநீதனோட தந்தைக்கு பட்டம் கட்டி வச்சாரு. அவரே நேர்ல கங்க தேசம் போய் தம்முடைய கையினாலேயே மகுடம் சூட்டுனாரு. அந்த காரியத்துக்கு எவ்வளவு நல்லா இப்ப துர்விநீதன் நன்றி செலுத்துறான் பாருங்க. சிங்கமும் சிங்கமும் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப நடுவுல நரி நுழைஞ்சது மாதிரி புலிகேசி படையெடுத்திருக்கிற சமயம் பார்த்து துர்விநீதனும் பல்லவராஜ்யத்து மேல படையெடுத்து வரான். அவசர அவசரமா எங்கேயும் ரா தங்காம துர்விநீதன் தன்னுடைய சைனியத்தோடு வந்துட்டு இருக்கா. இது தெரிஞ்சும் நான் இந்த கோட்டைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க வேண்டியிருக்கு. நீங்க சக்கரவர்த்தியுடைய மதிநுட்பத்தையும் தீர்க்க ஆலோசனையையும் பத்தி பேசுறப்ப எனக்கு உடம்பெல்லாம் பத்தி எரியுது அப்படின்னு மாமல்லர் சொல்றப்ப அவருடைய கண்கள் நெருப்பு தணலை போல சிவந்து தீப்பொறிய கக்குச்சு.
குழந்தையே, வீணா நொந்துக்க வேண்டாம். கங்கப்பாடி அரசனோட நன்றியற்ற துரோக செயலை நினைச்சா எனக்கும் கோபமாத்தான் இருக்கு. அதுக்காக என்ன செய்யலாம்? எதுக்கும் காலம் வரணும் இல்லையா அப்படின்னு சொன்னா புவன மகாதேவி. தேவி, துர்விநீதனுக்கு தக்க தண்டனை கொடுக்க இதுக்குள்ளாகவே சக்கரவர்த்தி திட்டம் போட்டிருப்பாரு, சந்தேகமே இல்லைன்னு சொன்னாரு தளபதி பரஞ்சோதி. ஆ, சக்கரவர்த்தி திட்டம் போட்டிருப்பாரு, அதை நிறைவேற்றவும் செய்வாரு. ஆனா நான் ஒருத்த எதுக்காக யுவ மகாராஜா, குமார சக்கரவர்த்தி, மாமல்ல இந்த மாதிரியான பட்டங்களை சுமந்துட்டு இருக்க? அம்மா, பாரத கதையில வர உத்தரகுமாரனை விட கேடானவன் ஒருத்தன் இருக்கானா, அவன் நான் தான். உத்தரகுமாரனாச்சும் போர்க்களத்துக்கு போயிட்டு திரும்பி ஓடி வந்தா, நானோ அரண்மனையை விட்டு வெளிக்கிளம்பவே இல்லை. மகாபாரத கதையை எழுதுனது மாதிரி இந்த காலத்து கதையை யாராச்சும் எழுதுனா என்னோட வீரத்தையும் தீரத்தையும் எவ்வளவு பாராட்டுவாங்க. ஆனாலும் நான் சாந்தமா இருக்கணும்னு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உபதேசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னப்ப வீர மாமல்லனுடைய கண்கள்ல நீர் ததும்பி நின்னுச்சு. அவரோட முகத்தை நேருக்கு நேரா பார்க்க முடியாதவராயிருந்த பரஞ்சோதி சக்கரவர்த்தினியை நோக்கி, தேவி, பல்லவகுமாரர் தம்ம உத்தரகுமாரன் கூட ஒப்பிட்டு கொள்வது கொஞ்சமும் பொருத்தமா இல்லை. மத்த எல்லாரும் போருக்கு போனப்ப உத்தரகுமாரன் என்ன செஞ்சுட்டு இருந்தா? தன்னோட தங்கை உத்தரகுமாரி நாட்டியம் கத்துக்கிறத பார்த்துட்டு காலத்தை கழிச்சா. மாமல்லர் அப்படி ஒன்றும் காலம் கழிக்கலையே அப்படின்னு சொன்னாரு. இப்படி அவர் சொல்லி வரப்ப மூணு பேருக்கும் சிவகாமியுடைய நாட்டிய கலை விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்ப மாமல்லருடைய முகம் சுருங்குச்சு. தாம் நடனக்கலையை பத்தி பேசுனது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு பரஞ்சோதி என்ன சொன்னார்னா, அட, யுத்தம் இன்னும் ஆரம்பிக்க கூட இல்லை. மகாபாரத யுத்தத்தை விட எத்தனையோ மடங்கு பெரிய யுத்தம் இனிமே தானே நடக்க போகுது. மாமல்லர் வீர செயல்கள் புரியறதுக்கு இனிமே தானே சந்தர்ப்பங்களே வரப்போகுது அப்படின்னு சொன்னாரு. ஆ, போதும் போதும், எத்தனை யுத்தம் நடந்தா எனக்கு என்ன, எப்பேற்பட்ட சந்தர்ப்பம் வந்தாதான் என்ன? அப்பா என்னை இந்த கோட்டைக்குள்ள பூட்டி வைக்க மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம் அப்படின்னு மாமல்லர் கொதிப்பா கேட்டாரு. புதல்வனோட மனநிலைமையை பார்த்த அன்னை பேச்ச மாத்த விரும்பி, பரஞ்சோதி, கோட்டையை பத்திரப்படுத்துறதுக்கு மாமல்லர் செஞ்சிருக்கிற காரியங்களை பத்தி நீ எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொன்னான். தேவி, நம்முடைய கோட்டை மதுல சுத்தி இருக்கிற அகழிய நீங்க பார்த்திருக்கீங்க இல்லையான்னு பரஞ்சோதி கேட்டாரு. ஆமா, எட்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்திருக்க. சக்கரவர்த்தி புறப்பட்டு போனதுக்கு அப்புறமா நான் அரண்மனையை விட்டு வெளிக்கிளம்பவே இல்லைன்னு சக்கரவர்த்தினி சொன்னான்.
ஆ, நானும் எட்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்ததுதான். முன்ன பார்த்தப்ப சின்ன கால்வாய் மாதிரி இருந்துச்சு. இப்ப பார்த்தா சமுத்திரம் மாதிரி அலைமோதிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் முதலைகள் வாய பிளந்துட்டு காணப்படுது. வாதாபி சைனியத்துல எத்தனை பேருக்கு இந்த அகழியில மோட்சம் கிடைக்க போகுதோ அப்படின்னு சொன்னாரு பரஞ்சோதி. அகழியில அவங்க இறங்குனா தானே, பாலங்கள் அமைச்சிட்டு வந்தா இல்ல படகுல வந்தா அப்படின்னு சக்கரவர்த்தினி கேட்டா. தேவி, அகழிக்கு பக்கத்துல வரவங்க மேல அம்புகளை பொழிய ஐயாயிரம் வில் வீரர்கள் மதில் சுவர்கள் மேல மறைஞ்சு காத்திருப்பாங்க. அப்படியும் அகழியை தாண்டி வரவங்களுக்கு மதில் சுவருக்கும் அகழிக்கும் மத்தியில எத்தனையோ அதிசயங்கள் காத்துட்டு இருக்கும். வெளியில தெரியாத பள்ளங்கள்ல அவங்க விழுந்து காலை ஒடிச்சுக்குவாங்க. அங்கங்க கண்ணுக்கு தெரியாதபடி விரித்திருக்கிற வலைகளிலும் பொறிகளிலும் சிக்கிக்குவாங்க. இதையெல்லாம் மீறி வந்து மதில் சுவர் மேல ஏற முயலற சளுக்க வீரர்களுடைய தலைகள் மேல மதில் சுவருக்கு மேல வச்சிருக்கிற பாறாங்கற்கள் உருண்டு விழும் அப்படின்னு பரஞ்சோதி சொன்னாரு. வாதாபி சைனியம் கடலை போல பெருசுன்னு சொல்லுறாங்களே பரஞ்சோதி, லட்சக்கணக்கான வீரர்கள் மனசு வச்சா அகழிய அங்கங்க தூர்த்து வழி ஏற்படுத்தி கொள்ளலாம் இல்லையா அப்படின்னு புவன மகாதேவி கேட்டா. ஆமா தேவி, அகழிய தூர்க்கலாம். ஆனா கோட்டை மதில அவ்வளவு சுலபமா இடிக்க முடியாதுன்னு பரஞ்சோதி சொன்னாரு. கோட்டை வாசலுக்கு எதிரில் அகழிய தூர்த்துட்டு யானைகளை ஏவுனா என்ன செய்யறது? மத்த கஜங்களுடைய தாக்குதலுக்கு எதிரில் கோட்டையுடைய மரக்கதவுகள் என்ன செய்யும் அப்படின்னு பட்ட மகிழ்ச்சி கேட்டப்ப பரஞ்சோதி எதையோ நினைச்சு கொண்டவர் மாதிரி சிரிச்சாரு. அப்பா, ஏன் சிரிக்கிற அப்படின்னு சக்கரவர்த்தினி கேட்டா. நீங்க கேட்டதை நினைச்சுதான் சிரிக்கிற. உண்மைதான் தேவி, வாதாபி வீரர்கள் அப்படித்தான் செய்ய போறாங்க. நம்மளோட கோட்டை வாசல்களுக்கு எதிரில் அகழிய தூர்க்க போறாங்க. இல்ல பெரிய பெரிய மரங்களை வெட்டிட்டு வந்து பாலம் போட போறாங்க. போட்டுட்டு கோட்டை கதவுகளை தகர்க்க யானைகளை ஏவ போறாங்க. அந்த யானைகளுக்கு முதல்ல மதுவை கொடுத்துட்டு தான் ஏவ போறாங்க. ஆனா ஆஹா, அந்த யானைகள் எப்பேற்பட்ட அதிசயத்தை அனுபவிக்க போகுது. கோட்டை வாசலோட மேல் மண்டபத்திலிருந்து பக்கத்து மதில் சுவர்கள் மேலிருந்து வஜ்ராயுதம் விழுவது மாதிரி வேல்கள் வந்து அந்த யானைகளோட தலை மேல விழறப்ப அந்த மதுவுண்ட யானைகள் பயங்கரமா பிளிரிட்டு திரும்பி ஓடி வாதாபி வீரர்களை துவைச்சு நாசமாக்க போகிற காட்சியை நினைச்சு பார்க்கறப்ப எனக்கு சிரிப்பு தான் வருது. இது மட்டுமா, மேலிருந்து விழற வேல்களுக்கு தப்பி சில சில யானைகள் வந்து கதவுல மோதக்கூடும் இல்லையா? அதனால கோட்டை கதவு பிளக்கறப்ப அந்த யானைகளுக்கு மகத்தான அதிசயம் காத்திருக்கும் தேவி. வெளிக்கதவு பிளந்ததும் உள்ள நீட்டிட்டு இருக்கிற வேல்முனைகள் அந்த யானைகளோட மண்டையை பிளக்கறப்ப ஆஹா, அந்த யானைகள் வந்த வேகத்தை விடவும் திரும்பி ஓடுற வேகம் அதிகமா இருக்காதா அப்படின்னு சொன்னாரு பரஞ்சோதி.
ஓ, அப்படியான்னு மாமல்லருடைய அன்னை அதிசயத்தோடு கேட்டா. அது வரைக்கும் மௌனமா இருந்த மாமல்லர் அப்ப சம்பாஷணையில சேர்ந்துட்டு, ஆமா அம்மா, ஆனா இந்த ஏற்பாடுகளுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு தெரியுமா? நம்மளோட தளபதி பரஞ்சோதி தான். இவரு முத முதல்ல காஞ்சியில புகுந்தன்னைக்கு மத யானை மேல வேலை எறிய யானை திரும்பி ஓடுச்சு இல்லையா? அதுக்கு அடுத்த நாளே இந்த காஞ்சி மாநகரத்தில் இருக்கிற கொல்லர்கள் எல்லாரும் வேல்முனைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி அன்னைக்கு செஞ்ச காரியத்தினாலதான் வாதாபியுடைய யானைப்படையை எதிர்க்கிறதுக்கு தக்க யோசனை அப்பாவோட மனசுல உதயமாச்சா. இதையெல்லாம் அப்பா தான் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு மாமல்லர் பெருமையோடு சொல்லி பரஞ்சோதிய அன்பா தழுவிட்டாரு. தேவி, இந்த எட்டு மாசத்துல காஞ்சி நகர் கொல்லர்கள் செஞ்சிருக்கிற வேலைய நேத்தைக்கு தான் நான் பார்த்தேன். லட்சோப லட்சம் வேல்களை செஞ்சு குவிச்சிருக்காங்க. காஞ்சி நகர் கொல்லர்கள் வெகு கெட்டிக்காரங்க. அம்மா, நான் கொண்டு வந்திருந்த சோழ நாட்டு வேலை போலவே அவ்வளவையும் செஞ்சிருக்காங்க. என்னையே அவங்க ஏமாற செஞ்சுட்டாங்க. வடநாட்டுக்கு நான் யாத்திரை போனப்ப என்கிட்ட கொடுக்கப்பட்ட வேல் என்னுடைய சொந்த வேல்னு தான் நான் நினைச்சு ஏமாந்து போனேன். இங்க திரும்பி வந்ததுந்தா என்னோட வேலை மாமல்லர் பத்திரமா வச்சிருந்தாருன்னே தெரிஞ்சுது. எட்டு மாசத்தையும் வீணா கழிச்சதா மாமல்லர் நினைக்கிறது ரொம்ப தப்பு. அம்மா, கோட்டை மதில் பாதுகாப்பு காரியம் மட்டும் இல்லை, கோட்டையை முற்றுகைக்கு ஆயத்தமா இன்னும் எவ்வளவோ செஞ்சிருக்காரு. காஞ்சி மக்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு தேவையான தானியங்கள் வந்து சேர்ந்திருக்கு. நகருக்குள்ள இருந்து அனாவசியமான மக்கள் எத்தனையோ பேரை வெளியேற்றியாச்சு. முக்கியமா காஞ்சி நகருக்கே அவலட்சணமா இருந்த காபாலிகர்களை வெளியேற்றினது பெரிய காரியம். அதுக்கு குமார சக்கரவர்த்தி வெகு நல்ல யுக்தியை கையாண்டாரு. தேவி, காஞ்சியில் இருக்கிற மதுபான கடைகளை எல்லாம் மூடிவிடணும் அப்படின்னு நேற்றைய தினம் கட்டளை போட்டாரு. இன்னைக்கு பார்த்தா அவ்வளவு காபாலிகர்களும் கையில மண்டை ஓட்டையும் மாட்டுக்கொம்பையும் எடுத்துட்டு வடக்கு கோட்டை வாசல் வழியும் போயிட்டாங்க. பரஞ்சோதி இப்படி சொல்லிட்டே வரப்ப அந்த புறத்து சேடி ஒருத்தி அரண்மனை முன்கட்டிலிருந்து உள்ள வந்து புவன மகாதேவிக்கு பக்கத்துல நின்று மெதுவான குரல்ல ஏதோ சொன்னான். அதை கேட்ட தேவி முகத்துல கிளர்ச்சியோடு, மாமல்லா, அப்பா கிட்ட இருந்து செய்தியோடு சத்ருக்கனன் வந்திருக்கானா அப்படின்னு சொன்னான். மாமல்லர் பரபரப்பா எழுந்து போக முயற்சித்தப்ப, குழந்தையே, சத்ருக்கனன் இங்கேயே வரட்டும், செய்தி என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அன்னை.